ஃப்ரெண்ட்ஸ், இந்த முருங்கைக்காய் கிரேவி பாருங்களா, பார்க்கவே இவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டும் அந்தளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ முருங்கைக்காய் சீசனில் எந்த மரத்தில் பார்த்தாலும் முருங்கைக்காய் இருக்கும். நீங்கள் முருங்கைக்காய் கிடைச்சா இந்த மாதிரி ஒரு தடவை முருங்கைக்காய் தொக்கு ட்ரை பண்ணுங்கள். வீட்டில் இருக்கிற குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம புளியெல்லாம் சேர்த்து பண்ணதுனால மூணு நாளைக்கு வச்சுருந்தாலும் கெட்டு போகாது. டேஸ்ட்டும் அந்தளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நம்ம முருங்கைக்காய் கிரேவி தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala Samayal. Kerala சமையலில் முருங்கைக்காய் கிரேவி தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நான் நாலு முருங்கைக்காய் எடுத்திருக்கேன். முருங்கைக்காயை கட் பண்ணி சேர்த்துட்டேன். எப்பயுமே முருங்கைக்காய் கட் பண்ணால் உடனே தண்ணியில் சேர்த்துக்கணும். அப்போ தான் முருங்கைக்காய் ஒரு மாதிரி முறப்பாக இல்லாமல் இருக்கும். இப்போ முருங்கைக்காயை மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் அரை கப் நான் தண்ணி எடுத்திருக்கேன். அரை நெல்லிக்காய் சைஸ் புளியை ஒரு பத்து நிமிஷத்துக்கு இந்த தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம புளி எந்த அளவுக்கு நல்லா ஊறி இருக்கு பார்த்தீங்களா? அங்கே பாருங்க. இப்போ கை வச்சு நல்லா புளியை நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. நமக்கு கரைச்செடுத்த புளி தண்ணி இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ வடிகட்டி மாற்றி வச்சுக்கோங்க. அடுப்பில் ஒரு மண்சட்டி வச்சுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. அது கூடவே அரை டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகும் வெந்தயம் சேர்த்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு லோ ஃபில்ல வச்சு வறுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, ஒரு பத்து நிமிஷத்துலயே எந்த அளவுக்கு கடுகும் வெந்தயமும் வருந்து கடுகு பொரிய ஆரம்பிச்சிருச்சு பார்த்தீங்களா? இப்போ இது வெளில எடுத்துக்கோங்க. வெளில எடுத்துட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஆற வச்சு மிக்சி ஜாரில் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ சட்டில் மாற்றி கொடுத்துட்டு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் தேங்காய் எண்ணெய் சேர்த்து பண்ணுறேன். தேங்காய் எண்ணெய் சேர்த்து பண்ணும்போது உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது, டேஸ்ட்டும் நல்லாவே இருக்கும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இங்கே பாருங்க, நான் முருங்காயை கட் பண்ணி வச்சிருந்தேன் பார்த்தீங்களா? இப்போ தண்ணி வடிகட்டுறதுக்கு ஒரு ஜல்லாடில் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடியே தண்ணியை வடிகட்டுறதுக்கு மாற்றி வச்சிருந்தேன். இப்போ நல்லா தண்ணியெல்லாம் வடிஞ்சிருச்சு. இப்போ நல்லா சூடாக இருக்கிற எண்ணெயில் நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற முருங்கைக்காயை மேலே தெறிக்காமல் உள்ளே சேர்த்துக்கோங்க. முருங்கைக்காய் நல்லா கலரு மாறி வெடிச்சு வர வரைக்கும் இந்த எண்ணெயிலேயே நல்லா வறுத்துக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் எடுக்கும். இது நல்லா கலர் மாறி வெடிச்சு முருங்கைக்காய் வருந்து வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, முருங்கைக்காய் எந்த அளவுக்கு நல்லா கலர் மாறி நல்லா வருந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ இது வெளில எடுத்துக்கோங்க. முருங்கைக்காய் வறுத்துட்டு பாக்கி இருக்கிற எண்ணெயிலேயே அரை டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு சேர்த்து கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துச்சு. ரெண்டு கொத்து கருவேப்பிலை உருட்டி எடுத்து வச்சுக்க போல சேர்த்து கொடுத்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்து கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. பத்து பல்லு பூண்டை ஒன்றும் பாதியமாக தட்டி வச்சிருக்கேன், இப்போ சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன், இப்போ உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. வெங்காயம் வதங்குறதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு வெங்காயத்தை நல்லா கிண்டி கொடுத்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, வெங்காயம் ஒரு பத்து நிமிஷம் எந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ இந்த ஸ்டேஜில் நல்லா கிண்டி கொடுத்துட்டு நம்ம மசாலாவும் சேர்த்து கொடுத்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. காஷ்மீர் மிளகாத்தூள் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு அனுசரித்து சேர்த்து கொடுத்துக்கோங்க. கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்து மசாலாவோட பச்சை வடை போகிற வரைக்கும் அஞ்சு நிமிஷத்துக்கு எண்ணெயில் வதக்கிக்கோங்க.
இப்போ பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்து மசாலாவோட பச்சை வடையெல்லாம் போய் நல்லா கலர் மாதிரி வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே கரைச்சி மாற்றி வச்சுருக்கோம்ல புளி தண்ணியை உள்ளே சேர்த்துக்கோங்க. புளி தண்ணி சேர்த்து கொடுத்து ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷத்துக்கு கொதிக்க விடுங்க. பாருங்க, கிரேவி எந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பார்த்தீங்களா? ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு ஏற்கனவே நம்ம வறுத்து மாற்றி வச்சுருக்கோம்ல முருங்கைக்காயை உள்ள சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ப உப்பு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷத்துக்கு வேக விடுங்க. இப்போ பாருங்க, முருங்கைக்காய் சேர்த்து எந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருக்கு பார்த்தீங்களா? நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு நம்ம வறுத்து அரைச்சி எடுத்து வச்சிருக்கோம்ல மசாலாவை போல் சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு சேர்த்து கொடுத்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டிக்கோங்க. ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு இறக்கிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட முருங்கை கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நம்ம புளி சேர்த்து பண்ணதுனால மூணு நாளைக்கு வச்சிருந்தாலும் கெட்டு போகாது. டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாருக்கும் எல்லா கடையிலையுமே முருங்கை சீசனால எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். நீங்கள் கண்டிப்பாக முருங்கை வாங்கி இந்த மாதிரி முருங்கை தொக்கு செஞ்சு பாருங்க. வீட்டில் இருக்கிற குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்க. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்டு உங்கள் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம கேரளா சமையல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.